அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. taif நகரத்தில் இருக்கிற இந்த qarn al manazil அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு பள்ளிவாசலோட சிறப்பு என்ன அப்படின்னு உம்ராவுக்கு வர்ற, ஹஜ்ஜுக்கு வர்ற அத்தனை ஹாஜிகளுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா miqat அப்படின்னு சொல்லப்படுற இடங்கள்ல இதுவும் ஒன்று. அதாவது taif ஜியாரத்துக்கு வர்றவங்க இங்கே இருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இந்த qarn al manazil அப்படிங்கிற இந்த ஒரு பள்ளிவாசலில் வந்து தான் இஹ்ராம் கட்டி உம்ராவுக்கான நியத்து செஞ்சு போகிற இடத்துல இதுவும் ஒன்று. இஸ்லாத்தோட அழைப்பு பணிக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் taif நகரத்துக்கு வந்து இங்கே பட்ட கஷ்டங்களையும் இன்னல்களையும் அதை பற்றி தெரிஞ்சுக்க வரும்போது தான் இந்த பள்ளிவாசல் ஏன் இவ்வளவு சிறப்பு மிக்கது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆரம்ப காலத்தில் மக்காவுக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது முக்கியமான அரபு சிட்டி அப்படின்னு சொல்லப்படுறது இந்த taif. மக்காவிலிருந்து ஒரு தொண்ணூத்தோரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு taif நகரம். ஆக்சுவலி taif வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன், ஆனால் பார்த்தா ஒரு ஃப்ளாட் லேண்டு மாதிரி தான் தெரியும். பட் ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் கடல் மட்டத்திலேருந்து உயரத்தில் இருக்குது. வின்டர் சமயத்துல எல்லாம் மக்காவை விட இங்கே அதிகமாக குளிர் நிலவுன்னு சொல்கிறாங்க. taif ஜியாரத்தில் போகிற வழியில் எங்களுக்கு ஒரு ஒட்டக பண்ணையை காமிச்சாங்க. அங்கே ஃப்ரெஷ்ஷாக ஒட்டக பாலை கறந்து நம்ம கண்ணு முன்னாடியே கறந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு பாட்டிலில் வந்து கொடுக்குறாங்க. ஒரு பாட்டில் வந்து அஞ்சு ரியால் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை காய்ச்சாமல் அப்படி பச்சையாகவே குடிக்கிறாங்க. இந்த ஒட்டக பாலில் நிறைய மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலை. நான் இதெல்லாம் இங்கே ட்ரை பண்ணலை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து தாயிஃபுக்கு நடைப்பயணமாகவே வர்றாங்க. இங்கே பத்து நாட்கள் தங்கி இருந்து அல்லாஹுடைய அந்த செய்தியை எடுத்துரைக்கிறாங்க. முதல்ல தாயிஃபில் இருக்கிற ஒரு கோத்திரத்தாரோட தலைவர்களை போய் பார்க்குறாங்க. இந்த தீனை இந்த மக்களுக்கு எத்தி வைப்பதற்காக வந்திருப்பதாக சொல்லும்போது அந்த மக்கள், அந்த தலைவர்கள் செய்த கேலிக்கும் கிண்டலுக்கும் அளவே இல்லை. ஒருத்தர் சொல்றாரு, நீதான் இறைவனோட தூதராக இருந்தால் நான் இந்த காபாவனுடைய திரையை கிழித்தெறிந்து விடுவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, அல்லாஹுக்கு தூதரா அனுப்புறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, ஒன்னத்தான் அல்லாஹ் தூதரா தேர்ந்தெடுக்கணுமா? இப்படி கிண்டலும் கேலியும் செய்தது மட்டும் இல்லாம அந்த இடத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் அவர்கள் தூண்டி விடுகிறார்கள் ரசூலுல்லாவுக்கு எதிராக. ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லாலும் சொல்லாலும் அடித்து விரட்டுகிறார்கள். அல்லாஹுவின் தூதரோ எப்ப எல்லாம் முடியுதோ அப்ப எல்லாம் அழைப்பு பணியை மறுபடியும் கண்டினியூ பண்றாங்க. ஆனா அந்த மக்கள் கடைசி வர இந்த தீனை ஏத்துக்கிறதுக்கு யாரும் தயாராக இல்லை. இந்த taif மக்களால் அடித்து விரட்டப்பட்ட ரசூலுல்லா கடைசியில் தாயிஃபை விட்டே வெளியேறுறாங்க. அப்படி தாயிஃபை விட்டு வெளியேறி வரும்போது ஒரு திராட்சை தோட்டத்தில் ஒரு நிழலுக்காக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒதுங்குறாங்க. முகத்திலையும் கால்கள்லையும் காயத்தோடு ரத்தம் வடிந்தவர்களாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தாலாவிடம் ஒரு துவா செய்கிறாங்க. அவ்வளவு துன்புறுத்தலுக்கு ஆளான பிறகும் கூட ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களை வெறுக்கலை, சபிக்கலை. ரசூலுல்லாஹ் செஞ்ச துவா என்ன தெரியுமா? இந்த மக்கள் என்னை நோவினை செய்தாலும், எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும், என்னை துன்புறுத்தினாலும், யா அல்லாஹ் உன்னுடைய கோபம் என் மீது இல்லை என்றால் அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என்னுடைய ஆற்றலில் இருக்கிற குறையையும் என்னுடைய திறமையில் இருக்கிற குறையையும் இந்த மக்கள் என்னை மதிக்காமல் துன்புறுத்துவதையும் யா அல்லாஹ் நான் உன்னிடத்தில் முறையிடுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு துவா செஞ்சாங்க. இந்த துவா இன்னும் பெருசாக இருக்கும், நான் ஜஸ்ட் ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கிறேன். இவ்வளோ சோதனைகள் நடந்ததுக்கு அப்புறமும் ரசூலுல்லாஹ் அந்த மக்களை வெறுக்காம, அவங்களுக்கு எதிராக துவா செய்யாம, இது என்னுடைய இயலாமை, இந்த மக்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்துரைப்பதற்கு எனக்கு தகுதி இல்லை, எனக்கு திறமை பத்தலை, எனக்கு ஆற்றல் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கிறாங்க. இந்த நிலைமையிலையும் தன்னுடைய இயலாமையை நினச்சி தான் வருந்தி தன்னை தானே தாழ்த்தி இறைவன்கிட்ட முறையிடுறாங்க. taif நகரத்தில் இருக்கிற செல்வந்தர்களில் ஒருத்தர் ரபியா அப்படின்றவங்க. இவங்களுக்கு ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க, ஷைபா, உத்துபா. இந்த ரெண்டு மகன்களுடைய தோட்டம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒதுங்கின இந்த திராட்சை தோட்டம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இந்த பரிதாபமான நிலையை பார்த்து ஷைபா அண்ட் உத்துபா இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய அடிமையான அத்தாஸை கூப்பிடுறாங்க. அவருக்கு கொஞ்சம் திராட்சை பழத்தை கொடுக்க சொல்கிறாங்க. அத்தாஸும் கொண்டு போய் கொடுக்குறாரு. ரசூலுல்லாஹ் வாங்கி சாப்பிடும்போது பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. இதை கவனிச்சிட்டு இருந்த அத்தாஸ், இது மக்கள் பேசுகிற பேச்சு இல்லையே, இது புதுசாக இருக்கே, நீங்கள் யார், எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் என்கொயர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரசூலுல்லாவும் பதிலுக்கு அத்தாஸ்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் யார், எந்த மார்க்கத்தை பின்பற்றுறீங்க, எந்த ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லா அத்தாஸ் கிட்ட கேட்கும்போது அத்தாஸ் சொல்கிறாரு, நான் ஒரு நஸ்ரானி. நஸ்ரானினா கிறிஸ்தவன். நான் ஒரு நஸ்ரானி, ஈராக் நாட்டில் இருக்கிற இந்த நினைவா அப்படிங்கிற இடத்த சார்ந்தவன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டதும் நல்லவரான யூனுஸ் இப்னு மத்தா அவருடைய ஊரை சேர்ந்தவரா நீங்கள் அப்படின்னு ரசூலுல்லா கேட்ட உடனே அத்தாஸுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. யூனுஸ் இப்னு மத்தாவை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஆச்சரியத்தோட அத்தாஸ் கேட்க ரசூலுல்லா சொல்கிறாங்க, அவர் என்னுடைய சகோதரர். அவர் என்னுடைய சகோதரர் மட்டும் இல்லாமல் அவர் தூதராக இருந்தார், நானும் அல்லாஹுடைய தூதராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அத்தாஸ் ரசூலுல்லாவோட கைகளை பிடிச்சு முத்தமிடுறாரு. இந்த சம்பவங்களை எல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த ரெண்டு ஓனர்ஸ், அதாவது ஷைபா அண்ட் உத்துபா, இந்த ரெண்டு ஓனர்ஸும் மறுபடியும் அத்தாஸை அழைச்சு, முகமது உன்னை குழப்பிட்டு இருக்கிறாரு, உன்னுடைய மார்க்கத்திலேருந்து நீ விலகாத, உன்னுடைய மார்க்கமே சிறந்தது அப்படின்னு இந்த ரெண்டு பேரும் அத்தாஸ் கிட்ட சொல்லும்போது அத்தாஸ் சொன்ன பதில் என்னன்னா, பூமியில இவரை விட சிறந்த ஒரு மனிதரை நீங்க பார்க்கவே முடியாது. இவர் அறிந்து வைத்திருக்கும் இந்த செய்திகள் எல்லாம் இறை தூதரை தவிர வேற யாராலையும் அறிந்து வைத்திருக்க முடியாது. அதனால இவர் கண்டிப்பா இறை தூதர் தான்.
அப்படின்னு அத்தாஸ் சொல்கிறாரு. பிற்காலத்தில் அத்தாஸும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. தாயிஃப்லேருந்து கிளம்பி அல்லாஹுடைய தூதர் அப்படி வர்ற வழியில் qarn al manazil அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்க. அங்கே இருக்கும்போது ரசூலுல்லாவோட தலைக்கு மேலே ஒரு மேகம் நிழலாடுறதை பார்க்குறாங்க. அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தோன்றி ரசூலுல்லா கிட்ட பேசுகிறாங்க. உடல் முழுக்க இரத்த காயங்களோடும் வேதனையோடும் உட்கார்ந்துருக்கிற ரசூலுல்லா கிட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பேசுகிறாங்க. நீங்கள் இந்த சமூகத்துக்கிட்ட சொன்னதையும் அந்த மக்களுடைய பதிலையும் இறைவன் நன்கு அறிவான். நீங்கள் எப்படி இந்த மக்களை தண்டிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தண்டிப்பதற்காக, நீங்கள் விரும்புகிறவாறு தண்டிப்பதற்காக மலைகளின் மலக்குகள் என் கூட இருக்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், இந்த மக்களை இந்த ரெண்டு மலைகளுக்கு இடையில வச்சு நசிக்கிறவா, இந்த ரெண்டு மலைகளையும் இந்த மக்கள் மீது புரட்டி போட்டுறவா அப்படின்னு மலைகளுடைய மலக்குகள் கேட்குறாங்க. இவர்கள் இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இவர்களுடைய சந்ததிகள் கண்டிப்பாக ஒரு நாள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள், அல்லாஹுக்கு இணை வைக்காமல் இந்த பூமியில் இருப்பார்கள் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த மக்களை கஷ்டப்படுத்துறதுக்காக அல்லாஹ் என்னை இங்கே அனுப்பி வைக்கல. நான் ரஹ்மத்துல்லில் ஆலமீன், உலகத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு அருள் கொடையாகத்தான் அல்லாஹ் என்னை இங்கே அனுப்பி வச்சிருக்கிறான், இந்த மக்களை கஷ்டப்படுத்துறதுக்காக இல்லை. அதனால இந்த மக்களை மன்னிச்சு விட்டுடலாம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதற்கு முன்னாடி வந்த நபிமார்கள் அத்துணை பேருமே அவங்கவுங்க கூட்டத்தார்கிட்ட இறைவனுடைய இந்த அழைப்பு பணியை மேற்கொள்ளும் போதும் அத்துணை பேருமே துன்பத்திற்குள்ளாக்கப்பட்டார்கள். அப்படி துன்புறுத்தப்படும் போது அவர்கள் கேட்கிற துவா, அவர்கள் செய்த பிரார்த்தனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த பிரார்த்தனை மாதிரி கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தாரிடம் போய் அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்க, சிலையை வணங்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க யாரும் யூனுஸ் நபியை ஏற்கவில்லை. யூனுஸ் நபி கடைசியா அல்லாஹ் கிட்ட பிரார்த்தனை செய்றாரு. யா அல்லாஹ், இந்த மக்களுக்கு நான் இத்தனை வருஷ காலமா உன்னுடைய ஆற்றலை எடுத்து சொன்னேன், உன்னை தவிர வேற யாரையும் வணங்காதீங்கன்னு சொன்னேன். ஆனா இந்த மக்கள் ஏற்கவே இல்லை. இனிமேலும் இவர்கள் திருந்துவார்கள்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கையே இல்லை. அதனால இவர்களுக்கு என்ன முடிவு அப்படின்னு நீ நிர்ணயம் செஞ்சு வச்சிருக்கிறியோ அதனை கொண்டு இவர்களை தண்டித்து விடு யா அல்லாஹ் அப்படின்னு யூனுஸ் நபி துவா செஞ்சாங்க. எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தீங்களா? ரசூலுல்லாவுக்கும் அவருக்கு முன்னாடி வந்த மற்ற தூதர்களுக்கு இடையில இந்த அழகிய குணநலன்கள் சொல்லப்படுற இந்த கேரக்டர்ஸில் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரசூலுல்லா அந்த அளவுக்கு அவர்களுடைய உம்மத்தினரை நேசிச்சாங்க, அன்பு வச்சுருந்தாங்க. எவ்வளோ இன்னல்களுக்கு ஆளாக்குனாலும் கூட அவர்களை தண்டிக்கவில்லை, சபிக்கவில்லை. அதற்கு பதிலாக அவங்கள மன்னிச்சு விட்டாங்க. மன்னிச்சது மட்டும் இல்லாமல் அவங்களுக்காக துவாவும் செஞ்சாங்க. ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த இந்த அழகிய வழியில் நடப்பதற்கு அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் நல்லுதவி புரிவானாக. ஆமீன். Taif ஜியாரத்தில் அடுத்த முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்துல்லா பின் அப்பாஸ் மஸ்ஜித், ibn abbas என்று அறியப்பட்டவர். அதாவது பின் அப்படின்னா சன் ஆஃப்னு அர்த்தம். அதே மாதிரி இப்னு அப்படின்னு சொன்னாலும் சன் ஆஃப்னு அர்த்தம். அப்துல்லா ibn Abbas அப்படின்னா Abdullah son of Abbas. Ibn Abbas வந்து ரசூலுல்லாவோட கசின் பிரதர், அதாவது ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாச்சா பையன் ibn Abbas ரலியல்லாஹு அன்ஹு. இவர் வந்து தஃப்சீர் எழுதுறதுல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். தஃப்சீர் அப்படின்னா குரானுக்கு விளக்கம் எழுதுறது, குரானுடைய விளக்கம். ஸோ குரானுக்கு விளக்கம் எழுதுறவங்களுக்கு பேர் முஃபஸ்ஸிர். ibn Abbas ரலியல்லாஹு அன்ஹு குரானுடைய மிகப்பெரிய முஃபஸ்ஸிராக கருதப்பட்டவர். ibn Abbas ஆரம்ப காலத்திலிருந்தே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபாக்கள்கிட்ட இருந்து நிறைய தகவல்களை எல்லாத்தையும் சேகரித்து குரானுடைய ஆயத்துக்களுக்கு நிறைய விளக்கங்கள் எழுதியிருக்கிறாரு. இங்கே ஒரு லைப்ரரி இருக்குது. அவர் எழுதின தஃப்சீர்கள், கிதாபுகள் அத்தனையும் இந்த லைப்ரரியில் மெயின்டைன் பண்ணுறாங்க. குரானுக்கு விளக்கம் எழுதுறது மட்டும் இல்லாமல் கவிதை, இஸ்லாத்திற்கு முந்தைய அரபு வரலாறு, வாரிசு சட்டங்கள், அரபு மொழி, ஃபிக்குஹு, ஹலால் மற்றும் ஹராம், இந்த மாதிரி நிறைய தலைப்புகளை உள்ளடக்கியது தான் இப்னு அப்பாஸுடைய இந்த கிதாபுகள். அப்துல்லா பின் அப்பாஸ் அவர்களுடைய அடக்கத்தலமும் இந்த மஸ்ஜிதில் தான் இருக்குது.
கீழே பாருங்க, கீழே இருக்க பள்ளியில தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு ரக்காத் தொழுதாங்க. தொழுதுட்டு உக்காந்துட்டு இருக்கும் பொழுதுதான் மேல இருந்து அந்த பாறையை தள்ளுவாங்க. அப்போ எல்லாம் என்ன பண்ணுவோம், அந்த சின்ன கல்லை கொண்டு நிறுத்தப்படுவாங்க. அது அப்படியே அடையாளமா இருக்கு பாருங்க.
ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், உஹது நாளை விட அதிகமான சிரமமான ஒரு நாளை நீங்கள் சந்திச்சது உண்டா அப்படின்னு கேட்குறாங்க. உஹது போர் அந்த சம்பவம் நமக்கு தெரியும். அந்த உஹது போரில் ரசூலுல்லாஹ் பட்ட வேதனைகள் தெரியும். அப்பேற்பட்ட உஹது போரை விட, உஹது நாளை விட அதிகமான சிரமமான ஒரு நாள் உங்களுக்கு இருந்துச்சா அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஆமாம் இருக்குது, அதுதான் taif நாள். ரசூலுல்லாவோட இந்த முழு தீனுக்கான உழைப்பில் அதிக சிரமத்தை அனுபவிச்சது இந்த தாயிஃபில் தான் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கல்லாலையும் சொல்லாலையும் அதிக அளவு நோவினை கொடுத்தார்கள் taif மக்கள்.